கடற்கரையில கரை ஒதுங்கும் டூம்ஸ்டே மீனால மக்கள் கலக்கத்துல இருக்கிறாங்களாம். ஏன் மக்கள் கலக்கத்துல இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இயற்கை பேரழிவுகளை முன்கூட்டியே எச்சரிக்கும் விசித்திரமான திறன்களை பல்வேறு உயிரினங்கள் பெற்றிருக்கு. யானைகள், நாய்கள், பறவைகள் மற்றும் எறும்புகள் உட்பட. அதே போல இந்த டூம்ஸ்டே மீனும் ஒரு சில அசாதாரணமான திறமைகளை பெற்றிருக்காம். இந்த மீன்கள் இயற்கை பேரழிவை பற்றிய ஒரு முன்கூட்டிய எச்சரிக்கையை மனுஷங்களுக்கு கொடுக்குமாம். இந்த டூம்ஸ்டே மீன்கள் கரை ஒதுங்கினாலே ஏதோ ஒரு இயற்கை பேரழிவு ஏற்பட போகுதுன்ட்டு அர்த்தம் சொல்றாங்க. ஆழ்கடலில் மட்டுமே காணப்படும் இந்த டூம்ஸ்டே மீன்கள் நீல ரிப்பன் போன்ற உடல் அமைப்போட ஆரஞ்சு நிற துடுப்புகளை கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட கடல்ல 656 அடி முதல் 3280 அடி வரையிலான ஆழத்துல வாழக்கூடிய அரிய வகை மீன் இது. ஜப்பானிய புராண கதைகள்ல கடவுளின் தூதர் அப்படின்னு சொல்றாங்க இந்த மீனை. பெரும்பாலும் இயற்கை பேரழிவு காலங்கள்ல தான் இந்த மீன்லாம் கரை ஒதுங்குமாம். உதாரணத்துக்கு 2011ஆம் ஆண்டு ஜப்பானில் ஏற்பட்ட மிகப்பெரிய பேரழிவை நம்ம மறந்திருக்க மாட்டோம். இந்த பேரழிவு நடக்கிறதுக்கு சில தினங்களுக்கு முன்பாக சுமார் 20 டூம்ஸ்டே மீன்கள் இறந்த நிலையில ஜப்பான் நாட்டு கடற்கரை பகுதியில கரை ஒதுங்கி இருக்கு. அதுக்கு பிறகுதான் பெரிய அளவுல சுனாமி ஏற்பட்டு பல உயிர் சேதங்கள் நடந்திருக்கு. இப்போ மறுபடியும் இந்த மீன்கள் இந்த இடத்துல கரை ஒதுங்கி இருக்கிறதால பெரிய அசம்பாவிதம் உலகத்துல ஏதோ ஒரு இடத்துல நடக்க போதும்ட்டு மக்கள் பயத்துல இருக்கிறாங்க. கடற்கரைக்கு போன சிலர் கரையில நீந்திய இந்த வகை மீனை பார்த்து அதிர்ச்சி அடைந்து இருக்கிறாங்க. மெக்சிகோல ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடுமோன்ட்டு உலக மக்களே அதிர்ச்சியோடையும் கவலையோடையும் இருக்கிறாங்க. சமூக வலைத்தளங்கள்ல கூட இது தொடர்பா பேசப்பட்டு வருது. இருந்தாலும் இது எல்லாமே கட்டுக்கதைன்ட்டும் கடலில் ஏற்படும் எல்னினோ மற்றும் லானினா போன்ற மாற்றங்களினால் மட்டுமே இவை இறந்து கரை ஒதுங்குது அப்படின்ட்டு அறிவியல் நிபுணர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.